இன்று கண்ட எகிப்தினை என்றைக்கும் காண மாட்டாய். ஆமென். உங்களுக்கு விரோதமாய் போராடுகிற ஆவிகளை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். உன்னோட போராடினவர்களை நீ தேடியும் காணாதே போவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் இருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்கணும் அழிக்கணும் பிளான் பண்ணாங்க. கர்த்தரோ சத்துருக்களை வருத்தத்தோட நடக்க பண்ணினார். சத்துருக்களை கர்த்தர் அழித்து போட்டார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் சொல்றாரு, வழியே இல்ல, எங்க பார்த்தாலும் ஒரே நெருக்கமா இருக்கு, முன்னாடி பார்த்தா செங்கடல் போன்ற இடமா இருக்கிறது, போக முடியல, அடைக்கப்பட்ட நிலைமையா இருக்கு. பின்னாடி பார்த்தா பார்வோனை போல எனக்கு பிரச்சனை வந்துருதுக்கு, வலது பக்கத்துல பார்த்தா ஒரு பிரச்சனை நெருக்கிட்டு இருக்கு, இடது பக்கத்துல பார்த்தா ஒரு பிரச்சனை நெருக்கிட்டு இருக்கு, என்ன செய்யனே தெரியலையே என்று சொல்லி திகைத்து கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் வழியே இல்லாத இடத்துல உங்களுக்கு ஒரு வழியை திறந்து தருகிற தேவனாயிருக்கிறார். சாத்தானின் சதி திட்டங்களை கர்த்தர் நிர்மூலமாக்கி போடுகிறார். கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால நீங்க கலங்காதீங்க. ஐயோ எனக்கு ஒரு இவன் இப்படி பண்றானே, எனக்கு ஒரு இந்த மாதிரி பண்றானே அப்படின்னு சொல்லி நீங்கள் திகைக்க வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உனக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காது. ஆமென். உங்க குடும்பத்துக்கு விரோதமாக, உங்களுடைய பிள்ளைங்களுக்கு விரோதமாக, உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு விரோதமாக, உங்களுடைய உயர்வுக்கு விரோதமாக, உங்களுடைய வேலைக்கு விரோதமாக, உங்களுடைய கையின் பிரயாசத்துக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதமும் இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது வாய்க்காதே போகிறது. பார்வோனும் அவனுடைய சேனைகளும் அழிக்கப்பட்டது போல ஒழுங்கு உங்களுக்கு விரோதமாய் யார் யாரெல்லாம் சதி திட்டம் போட்டார்களோ அவர்களை கர்த்தர் வருத்தத்தோட நடக்க பண்ணுகிறார். அவர்களுடைய காரியத்திற்கு கர்த்தர் ஒரு முடிவை கொண்டு வந்து விட்டார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. எஸ்தர் புஸ்தகத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமான் அரண்மனையில ஒரு முக்கியமான ஆளா இருந்தான். அப்ப ஆமானை எல்லாரும் என்ன செய்யணும், வணங்கணும். ஆனா மொர்தெகாய் என்ன செய்யல, நான் கர்த்தரை மட்டும்தான் பணிந்து கொள்வேன், வேற யாரையும் நான் பணிந்து கொள்ள மாட்டேன் என்கிற விஷயத்துல உறுதியா இருந்தான். இதனால கூட இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆமாண்டவே போட்டு கொடுத்துட்டாங்க. நீங்க வந்தா நாங்க எல்லாரும் பணிகிறோம், ஆனா இந்த மொர்தெகாய் மட்டும் என்ன பண்றான், உங்களை பார்த்து பணியவே மாட்டேங்கான் அப்படின்னு சொன்ன உடனே இவனும் ஆமான் ஒரு முறை பார்க்கும் பொழுது அவன் என்ன செய்யல, பணியல. அந்த நாள் முதற்கொண்டு மொர்தெகாய் என்ன செய்யணும், அழித்து விட வேண்டும். மொர்தெகாய் மாத்திரமல்ல, மொர்தெகாயின் ஜனங்கள் யூதர்கள் எல்லாரையுமே நம்ம என்ன செஞ்சோம்னா அழித்து விட வேண்டும் என்று சொல்லி ஆமான் ஒரு திட்டத்தை போட்டான். அல்லேலூயா. ராஜாட்ட போய் நைஸா பேசுறான். யூதர்கள் ஒரு ஜனங்கள் இருக்காங்க, அந்த ஜனங்கள் ரொம்ப வித்தியாசமான ஜனங்கள். அவங்க வந்து உமக்கு ஏற்றபடி அவங்க என்ன செய்யல, நடக்கல. அதனால தேசத்துல இருக்கிற எல்லா நாட்டிலும் இருக்கிற இந்த யூதர்களை நம்ம என்ன செஞ்சோம்னா அழித்து விட வேண்டும் என்று சொல்லி இவன் நைசா ராஜாட்ட போய் சொல்றான். அந்த மாதிரி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா நான் என்ன பண்றேன், பத்தாயிரம் வெள்ளி பணத்தை தாரேன் அப்படின்னு சொல்லி என்ன சொல்றான், ராஜாட்ட சொல்றான். உடனே ராஜாவோ ஆமான்னு சொல்றது நல்லா இருக்க, சரிப்பா அப்படியே போட்டுரும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மோதிரத்தை வச்சு என்ன பண்றான், போட்டுருதான். ஆதார் மாதம் பன்னிரெண்டாம் மாதத்துல பதிமூணாம் தேதியில எல்லா யூதர்களையும் அழித்து விட வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை போட்டுட்டாங்க. அப்ப இந்த நேரம் என்ன பண்றாங்க, மொர்தெகாய், எஸ்தர் எல்லா யூத ஜனங்களும் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறார்கள். ஆமான் என்ன பண்ணுனா, மொர்தெகாய தூக்கு மரத்துல போட்டு அவனை சாகடிக்கணும்னு சொல்லி அவனுக்கு கரெக்டா அளவெல்லாம் எடுத்து என்ன செஞ்சானா, தூக்கு மரத்தை செஞ்சு வச்சிருந்தானா. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சார் தெரியுமா? ஆமான் மொர்தெகாயும் யூதர்களை யூதர்களை அழிக்கணும் திட்டம் போட்டான். கர்த்தரோ ஆமான் செய்வித்த தூக்கு மரத்துல ஆமானையே போடும்படி காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா.